ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு இப்பொழுது என்ன பெரிய கவலை என்றால், உன் குடும்பத்தில் குழந்தைகள் படிக்கவில்லை. படிக்காமல் நிலை மனதால் உன்னை உன்னை கூட சிந்தித்து பார்க்கவில்லை. அப்படி உனக்கு கவலையாக இருக்கிறது. ஏனென்றால் உன்னுடைய பொருளாதாரத்தில் நீ படிப்பு படிக்க வைப்பதோ அவர்களுக்கு செலவு செய்வதோ மிகவும் கடினமான ஒரு காரியமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த குழந்தைகள் படிக்க படிப்பதை த தவறாக பயன்படுத்தும் பொழுது உனக்கு கவலையாக இருக்கும். இந்த வாராகி உன்னுடைய எண்ணத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உன் குழந்தைகளை நான் படிக்க வைப்பேன். நீ கவலையே படாதே. உன் குழந்தைகள் சிறப்பாக படிப்பார்கள். உன்னுடைய தேவைகளானது மிகவும் பூர்த்தியாகும். நீ கவலைப்படாதே. உன்னுடைய குழந்தைகளே உனது முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக அமைவார்கள். நீ இப்பொழுது நடக்கும் இந்த சில விஷயங்களை பார்த்து நம் பிள்ளைகள் இப்படி இருந்து விடுவார்களோ என்று மிகவும் கவலைப்படுகிறார். அப்படியெல்லாம் இன்றை சூழ்நிலைகளும் நிலைகளும் மாறும் பொழுது அனைத்துமே மாறும். நல்லவர் கெட்டவர், கெட்டவர் நல்லவராக மாறும் காலமெல்லாம் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். அதனால் இதுதான் நமது நிலையான வாழ்க்கை என்று எப்பொழுதும் நினைத்து விடாதே. உன் முன்னேற்றமும் உனக்கு வரும். உன்னுடைய குழந்தைகளான குழந்தைகள் நன்றாக படிக்கவும் செய்வார்கள். அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். அவர்கள் ஒரு நல்ல நிலைக்கு வருவார்கள். அப்படி இருக்கும் பொழுது இன்றே உனக்கு அனைத்துமே தெரிந்து விடாது. ஒவ்வொரு நாளும் கடக்க கடக்க தான் ஒவ்வொரு விஷயங்களாக படிப்படியாக நடக்கும். நீ பார்த்திருப்பாய், உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய பெற்றோர்கள் வாழ்க்கையிலும் எதுவுமே திடீரென்று வந்தது கிடையாது. படிப்படியாக அவர்கள் வாழ்ந்து இறக்கும் வரை படிப்படியாகவே அவர்களுடைய அனுபவங்களும் அவர்களுடைய செயல்பாடுகளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். நல்லவை தீயவை அனைத்துமே அனைத்தையும் கடந்து வந்து அவங்க கடக்கும் பொழுதுதான் அவங்க கருமாவை கடக்க முடியும். அதை என்றுமே மறந்துவிடக்கூடாது. எதையுமே கடக்க மாட்டேன் என்றால் வாழ்க்கையை கடந்து செல்ல முடியாது. அதனால் உன்னுடைய மனநிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. இது நம்முடைய குழந்தைகள் இப்படி இருக்கிறார்களே, நம்மால் பொருளாதாரத்தில் அவர்களுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லையே என்ற மன உளைச்சலில் நிதம் நிதம் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய எரிச்சலானது குழந்தைகள் மேல் விழுகிறது. தேவையில்லாத விஷயத்தை செய்யாதே. இப்பொழுது நடப்பதை நினைத்து வருத்தப்படாதே. உன்னுடைய எதிர்காலம் மிகவும் அழகானது. அதை அனுபவிக்க வேண்டும் என்றால் உன்னுடைய ஆரோக்கியம் மிகவும் முக்கியமானது. அதனால் இப்பொழுது குழந்தைகளை நினைத்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உன் குழந்தைகள் மிகவும் அழகாக நன்றாக படிப்பார்கள். குடும்பத்திற்கு ஏற்ற குழந்தைகளாகவே வருவார்கள். நீ வழி நடத்துவதில் தான் இருக்கிறது. நீ இன்று கிடைக்கும் இந்த வறுமைகளையும் அவர்கள் படிக்கவில்லை என்ற எரிச்சலையும் நீ அவர்கள் மேல் காட்டினால் நிச்சயமாக வாழ்க்கையில் சிதைந்து போவார்கள். அதனால் உன்னால் முடியும் என்ற அந்த திறமையை குழந்தைகளுக்கு கொடு. ஏனென்றால் உன் மனநிலைமை சரியாகவும் திடமாகவும் இருக்கும் பட்சத்தில் நீ இந்த செயலை செய்ய முடியும். நீயே நிலை தடுமாறினால் உன் குழந்தைகளை எப்படி எடுத்து நடத்த முடியும்? அதை முதலில் யோசிக்க வேண்டும். அவர்களை ஒரு இடத்தில் ஊன்றுகோலாக நிற்க வைக்கும் பொழுது நீ திடமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு நீ அறிவுரை சொல்வது போய் சேரும். உனக்கே யாராவது சொல்லும் நிலையில் மனதை விட்டுவிட்டால் பிறகு நீ எப்படி உன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றுவாய்? முடியவே முடியாது. அதனால் ஒரே நிலையான அன்போடு இதுவும் முடியும், இதுவும் சரியாகும், இதுவும் நிலையானது கிடையாது என்ற எண்ணத்தில் நீ செயல்பாட்டிற்குள் இறங்கும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் குழந்தைகளின் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அந்த இரண்டுமே சிறப்பாக இருக்கும் பொழுது ஒரு குடும்பமானது வளமாக இருக்கும். எப்பொழுதுமே ஒரு குடும்பத்தில் அந்த இறைவன் நடமாட்டம் இருக்கும் வரைதான் அந்த குடும்பமானது அழகாக இருக்கும். அதனால்தான் வேண்டிக் கொள்வார்கள், இறைவன் வர வேண்டும், இறைவன் நடமாட வேண்டும் என்று. அப்படி நடமாடவில்லை என்றால் அந்த குடும்பம் விளங்காது. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய மனநிலைமை அழகாக இருக்கும் பட்சத்தில் அந்த இறைவனானவன் உன்னை வலம் வந்து கொண்டே இருப்பான். தேவையில்லாத குழப்பங்களையும் தேவையில்லாத முகசுளிப்பையும் தேவையில்லாத மன வருத்தத்தையும் உனக்குள் நீ கொண்டு வந்து விட்டால் எப்படி நீ இறைவனை வணங்க முடியும்? உன்னுடைய கவலைகள் தான் முன்னே போய் நிற்கும். அதனால் நீ எதுவுமே செய்யாதே. மங்களகரமாக இருப்பதற்கு உன்னுடைய மனதை முதல் முதலில் திடப்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையானது மிகவும் மங்களகரமாகவும் செல்வ செழிப்புடனும் நிச்சயமாக வரும். உன்னுடைய லட்சணமானது இன்னும் அழகாக ஆகும். அதனால் நீ கவலைப்படாமல் உன் குழந்தைகளின் மேல் கவனத்தை செலுத்து. ஆனால் குழந்தைகளை கண்காணித்து கொண்டே இரு. அது கடுமையாக இருக்க இருக்கக்கூடாது, ஆனால் நிலையானதாக இருக்க வேண்டும். பிறகு நான் சொல்லும் சில பரிகாரங்களை நீ ஏற்றுக்கொள். உனக்கு மிகவும் எளிமையாக நீ செய்யக்கூடிய முறையில் இந்த வாராகி உனக்கு ஒரு பெரிய நல்ல விஷயத்தை சொல்கிறேன். அதன்படி செய்து நீ உன்னுடைய குழந்தைகளை நன்றாக படிக்கவை. நிதமும் என் உன் வீட்டில் இருக்கும் என்னுடைய என்னுடைய போட்டாவில் இரு என்னுடைய சிலையோ அல்லது போட்டாவோ இருக்கும் இருக்கும் உன் வீட்டில் அதை எடுத்து வைத்து அதற்கு முன்னால் ஒரு சுத்தமான கேரட் ஒன்றை எடுத்து வை. அதை நீ வணங்கிவிட்டு சாதாரணமாக என்னை நினைத்து வணங்கி எனக்கு பிடித்தமான அந்த உணவை என் முன்னால் வைத்து விடு. அதை மறுநாள் எடுத்து அதை ஒன்றும் செய்து விடாதே. அதை அதை மறுநாள் எடுத்து சமை சமைத்து நீ எந்த ஒரு குழந்தையை நினைத்து வருத்தப்படுகிறாயோ அந்த உணவானது எப்படி நீ சமைத்து கொடுக்க முடியுமோ அப்படி சமைத்து கொடுத்து கொண்டு வா. நிதமாக நிதமும் இதை நீ எனக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் செய்.
அல்லது தொண்ணூறு நாட்கள் செய். உன்னால் முடிந்தவரை செய். உனக்கு எப்படி முடியுமோ அப்படி செய். ஆனால் எனக்கு வைக்கும்போது அது சுத்தமான புதிதாக இருக்க வேண்டிய ஒரு கேரட்டாக இருக்க வேண்டும். அது எனக்கு மிகவும் பிடிக்கும். அதை நீ தினமும் என்னிடம் இரவிலோ வைத்துவிட்டு மறுநாள் எடுத்து நீ சமைக்கும் பொழுது அதை எடுத்து சமைத்து நீ யாரை நினைத்து வருத்தப்படுகிறாயோ அவர்களுக்கு கொடு. அவர்களை இதேபோல் தினமும் செய்து கொண்டு வா. உன்னுடைய குழந்தை மிகவும் ஆரோக்கியமாகவும் அழகான சிந்தனை உள்ள அவனுடைய மூளையானது அறிவாகவும், பிறகு அவன் சிந்தனைகள் முழுவதும் நீ என்ன நினைக்கிறாயோ, அவன் எப்படி வர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படியெல்லாம், அது மகளாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் உனது குழந்தை அது. ஆனால் யாரை நினைத்து நீ என் பேரை சொல்லி முன் வைக்கிறாயோ அந்த கேரட்டானது அவர்களுக்கு மட்டுமே உணவாக ஆக வேண்டும். நீ ஏதாவது ஒரு கோரிக்கையை என் முன்னால் வைத்து அந்த ஒருவருக்கு, நீ யாரை வேண்டுமானாலும் நினைத்துக்கொள், ஆனால் அந்த ஒருவர் தான் அதை உண்ண வேண்டும். அப்படி செய்யும் பட்சத்தில் அவர்கள் மிகவும் ஆரோக்கியமாகவும் அருமையாக படிக்கவும் செய்வார்கள். அது இந்த வாராகி சொல்கிறேன், நிச்சயமாக கேள். அவர்களுக்கு நீ வாராகி முன் வைத்து கொடுக்கும் அந்த கேரட்டில் வாராகியின் ஆசீர்வாதமும் வாராகியின் தைரியமும் வாராகியின் பலமும் அமைந்துவிடும். அதனால் அதை நீ தினமும் செய்து கொண்டு வா. உனக்கு முடிந்தவரை செய்து கொண்டு வா. அப்படி செய்யும் பொழுது உன்னுடைய குழந்தையின் வளர்ச்சியானதை நீ கண்கூடாகவே காண்பாய். அவள் உருவத்தில் வாராகி அவன் உள் இருந்து அவனை செயல்படுத்துவாள். அதிலிருந்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. முன்னேற்றமும் எந்த தடைகளும் இல்லாமல் உன்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் வளமாக அமையும். நிச்சயமாக நான் சொல்வதையும் இந்த காரியத்தையும் நீ செய்து கொண்டு வா. உன் குடும்பம் மிகவும் வளமாக சந்தோஷமாகவும் உன் குழந்தைகள் தலை எடுத்து உன் குடும்பம் வளமாக அமைய இந்த வாராகி நிச்சயம் ஆசீர்வதிப்பேன். அவள் என் வாராகி, இந்த வாராகியின் ஆசீர்வாதம் உனக்கு என்றுமே கிடைக்கும். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு, சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை வளமாக அமையும். ஜெய் வாராகி.